இந்த பாருங்க, இப்போ இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். காலையிலே சில்லு சில்லுன்னு இருக்குதா, ஸோ அதை எப்படா க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வெளியில் இந்த பட்டி தேய்க்கிறதுக்குலாம் வச்சுருப்பாங்கல்ல, அது இருந்துச்சு. அதை எடுத்து வந்து தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போதான் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்ததுமே சரி, ரெண்டு எனக்கு எனக்குண்டான், அதாவது என்னோட கருத்து என்னன்னு சொல்லலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இதுக்கு வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வட மாநிலத்தார் பையனை வந்து நம்ம பசங்க வந்துட்டு சர்வசாதாரணமாக கேக் வெட்டுற மாதிரி, இந்த நியூ இயர்க்கு கேக் வெட்டி கொண்டாடுற மாதிரி அந்த பையனை வெட்டி வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறாங்கப்பா. பார்த்தேன். என்ன சொல்றது, இந்த காலம் இந்த மாதிரி வருமா, இல்லை இந்த மாதிரி தான் போகுதா, எனக்கே ஒண்ணுமே புரியல. இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பசங்க. சாதாரணமா வெட்டி அதை ஒரு ரெண்டு மூணு ரீலா எடுத்து இன்ஸ்டாவில் வந்து போட்டு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பசங்களுக்கு என்ன தோணுது, நம்ம ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வெட்டுறானுங்களா, இல்லை வேற போதை இந்த மாதிரி இதுல வந்து வெட்டுறானுங்களா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அது அது ஒரு அப்பாவி அப்பாவி அவன் பாட்டுக்கு சும்மா உட்காந்துருக்கான், அவனை போய் வெட்டலாமா? இத்தனைக்கும் பசங்க எத்தனை வயசு பசங்க, சின்ன பசங்க, ஸ்கூல் போடுற பசங்க. நாங்களாம் ஸ்கூல் போகும்போது, நாங்கன்னு சொன்னாட்டி என்ன எல்லாருமே தான், எல்லாம் ஸ்கூல் போகும்போது பையும் கையுமா தான் அலைஞ்சாங்க. இப்ப பசங்க பூரா கத்தியும் கையுமா அலையிறாங்க. என்னத்த சொல்ல, ம் கொஞ்சம் கூட பயம் இல்லை. முன்னாடிலாம் வாத்தியார் வந்து பிள்ளைங்களை வந்து திட்டுனாலோ அடிச்சாலோ பேரண்ட்ஸ் யாருமே கேட்க போ கேட்க மாட்டாங்க. ஆனா இப்போ பிள்ளைங்களை லைட்டா தொட்டுட்டா போதும், உடனே கேஸு, உடனே வாத்தியாரை பிடிச்சி உள்ள போடுறது, அது இது. அப்புறம் இன்னும் சொல்ல போனோம்னா கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் வாத்தியார் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் எப்படி பிள்ளைங்க உருப்பிடும்? எப்படிங்க பிள்ளைங்க உருப்பிடும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா எந்த பிள்ளைங்க உருப்பிடும்? எந்த பிள்ளையும் உருப்பிடாது. இல்லை, அதனாலதான் கத்தி கையுமா அலையுது வீடியோ போட்டுக்கிட்டு மெனக்கட்டு அதே வீடியோ எடுறான்னு சொல்லி வெட்டுறான். எவ்வளோ தில்லு இருக்கும் அவனுக்கு. ம் இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? பேரண்ட்ஸ் தான். நான் வந்து மற்றவங்க யாரையுமே சொல்றது குறையே கிடையாது. நாங்கள் சொல் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதுக்கெல்லாம் காரணம் வந்து பேரண்ட்ஸ் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அவங்க பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்த்துருந்தாங்கன்னா, ஒழுங்காக பண் ஒழுங்காக ஸ்கூல் அனுப்பிச்சி ஸ்கூல் பண்ணி ஸ்கூலில் படிங்கடான்னு சொல்லி ரெண்டு தட்டு தட்டி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது. அது அதெல்லாம் கிடையாது. அது ஏதோ பிள்ளைங்களை பெத்தமா வளர்த்தமா அப்படியே விட்டமான்னு அலையுதுங்க. அதுக்கு வாக்கில் அலையுது பிள்ளைங்க. அந்த ஹேர் ஸ்டைலை பாருங்களே, அதுங்களை பார்த்தாலே அப்படியே வெட்டணும் போல இருக்குது. மண்டையும் சொல்றதுக்கு என்ன, மண்டையும் ஆளும் மயிரும். முதல்ல இந்த மாதிரி ஹேர் கட் பண்றவன அவனை பிடிச்சி ஜெயிலில் போடணும். இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டாவே தனியா ஒரு கெத்தா தெரியுறானுங்க. ஏன்னா பேருனா புள்ளிங்க புள்ளிங்க பா தெல்லவேறிங்க, புள்ளிங்க கிடையாது, அதெல்லாம் தெல்லவேறிங்க. மண்டை ஹேர் கட்டு. ஸ்கூல் படிக்கிற பையன்லாம் இந்த மாதிரியா இருப்பானுங்க. ம் பையன் மூஞ்ச பாரு, அவன் எப்படி இருக்குது தெரியுமா? ஒருத்தனை பார்த்தா ஓனா உடைக்கான், ஓனா உடைக்கான் நண்டு இப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்குதுங்க. ஒண்ணு கூட பிள்ளைங்க மாதிரியே கிடையாது. ஃபேமஸ் ஆகுறானுங்களாம்மா இப்படி வெட்டி. அவனுங்கள தயவு செஞ்சு வெளியில விடாதீங்க. விட்டுட்டீங்களா என்னன்னு அதுவும் தெரியல, நான் அந்த வீடியோலாம் பார்க்கவும் இல்லை. தயவு செஞ்சு விடாதீங்கன்னா கூட்டு கொண்டு போய் உள்ள உட்கார வச்சு கும்மி எடுங்க, அப்பதான் உருப்பிடுவானுங்க. என்ன ஒரு தேவையில்லாத இது. இப்போ இவனுங்க பண்றதுனால என்ன தெரியுமா பண்றாங்க, இவனுங்க இந்த மாதிரிலாம் பண்றதுனால என்ன தெரியுமா ஆக போகுது, நம்ம தமிழ்நாட்டு பசங்க பூரா வந்து வெளி மாநிலத்துல இருக்காங்க, இங்கேருந்து போனவங்களும் இருக்காங்க. இவனுங்க பண்ண தப்புனால நம்ம ஆளுங்களா அவனுங்க ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பண்ண மாட்டாங்க, பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? நீ அடிச்சா நான் அடிப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தானே இருக்கு. இந்த மாதிரி பசங்களாம் தயவு செஞ்சு இந்த போலீஸ்காரங்கெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. எதை எதையோ பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொல்றீங்க, இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க. எல்லாம் திருத்தாத ஜென்மங்க, எப்பவுமே திருந்தாதுங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க. என்னங்க ஒரு சின்ன பையன், அதாவது நிறையா வந்து இந்த படம் பார்த்து கெட்டு போயிட்டாங்க. ஏன்னா படத்துல தான் சொல்றானுங்க, இந்த பதினேழு வயசு பையன்லாம் எதனால தப்பு தண்டா பண்ணா உள்ள போயிட்டு வெளியில வந்துருவாங்க, உள்ள போயிட்டு வெளில வந்தாங்க. ஏன்னா அவன் உள்ள போட முடியாது, ஏன்னா சிறார்கள். இந்த ஓனா உடைக்கான்லாம் சிறார்களுங்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த பையனுங்களெல்லாம் வெளியிலே விடாதீங்க. இவங்க படம் பார்த்து தான் இவனுங்க இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. நம்மள என்ன பண்ண போறானுங்க? உள்ள போனால் ஆயிரம் ரூபா கொடுத்தா வெளியில வந்துடுறோம், பெயில் கொடுத்தா வெளில வந்துடுறோம், வக்கீல் ஃபீஸ் கொடுத்தா வெளியில வந்துடுறோம். இவ்வளோதான் அவனுங்களோட இதே, அவ்வளோதான். அவனுங்களுக்கு பயம், பதட்டம், பயம், மரியாதை அதெல்லாம் என்னன்னே தெரியாமலே போச்சு. இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த டூ கே கிட்ஸ் வந்ததுல இருந்துமே ஒரு யாருக்குமே பெரியவங்களுக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ இல்லை ஒரு அதிக அதிகாரிகளுக்கோ யாருக்குமே மரியாதை இல்லாமல் போச்சு. ஏன்னா அந்த பொருவங்க பூரா என்ன தெரியுமா பண்ணுது, யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுல கண்டதை பண்ணுதுங்க. இக்குழு குழுண்டு பிள்ளைங்க, துளி துளியூண்டு பிள்ளைங்கெல்லாம் தண்ணி அடிக்குது. இப்போ நானும் கண்ணால் பார்த்துருக்கேன், துளி துளியூண்டு பிள்ளைங்களாம் தண்ணி அடிச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு திமிர் பேச்சு பேசிக்கிட்டு வம் வாலண்டியாக வம்புழுக்குதுங்க. அதுங்களெல்லாம் என்ன பண்ணுவோம்?
வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத காலமாக போயிடுச்சு இந்த டூ கே கிட்ஸ்ங்க பண்ணுறது. அந்த நைன்டி கிட்ஸ் எல்லாம் பாருங்கள், நைன்டி எயிட்டி கிட்ஸ் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் கிடக்குதுங்க. இந்த சனியனுங்க பண்ணுறது பெரிய இம்சையாக இருக்குது. ஓ, என்னத்த சொல்கிறது, நிறைய சொல்லணும்னு தான் தோணுது, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தான் தெரியல. சரி, நான் காலையிலேயே பேசிக்கிட்டு இருந்தோம்னா சரியாக வராது. போயிட்டு என்னோட வேலையை பார்க்குறேன். தயவு செஞ்சு அவங்கள வெளியில் விட்டுறாதீங்க போலீஸ்காரரே, விட்டுறாதீங்க. கூ கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க. பெற்றவங்களை முதல்ல கூப்பிட்டு வச்சு கண்டிங்க. இதெல்லாம் உருப்படாத கேஸ். போயிட்டு இருந்தா நைன்டி கிட்ஸு எயிட்டி கிட்ஸ் எல்லாம் போய் பாருங்க, இருக்கிற இடம் தெரியாமல் இன்னமும் கிடைக்குது, இன்னமும் இருக்குது. எப்படா வாழணும், வாழ்கிறதுக்கு வழி தெரியாமல் வழி தெரியாமல் வகை தெரியாமல் உக்காந்துக்கிட்டு கிடக்குதுங்க. இதெல்லாம் கையிலையும் கத்தியும் கஞ்சாவுமா அலையுதுங்க. பிடிச்சி உள்ளே போடுங்க சார். அதெல்லாம் திருந்தாத ஜென்மங்க. பதினேழு வயசெல்லாம் சட்டம் வந்து சட்டைக்குள்ளார ஓட்டை இருக்குதுன்னு சொல்கிறாங்களா, ஓட்டைகள் நிறையவே இருக்குது. அதனால இவங்களெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்மளா பார்த்து அதை சொல்லுவாங்கல்ல எம்ஜிஆர் சொன்னாங்க, திருந்தனா திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி தள்ள வெறிங்க தான் அதெல்லாம். அது எதுவுமே திருந்தாது. நான் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருங்க. என்னடா அந்த பையன் என்ன பண்ணான் பாவம், செவனேன்னு உக்காந்த பையனை வெட்டி அதில் கொண்டு போய் வீடியோ எடுத்து அவனை வேற ஸ்ட அவன் அது என்னது ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறக்கி கூட்டிகிட்டு போய் வெட்டி அதை வேற வீடியோ எடுத்து போடுறீங்களே. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்கப்பா சாமி. உங்ககிட்ட எல்லாம் பயந்து தான் இருக்கணும். உன்னை பெத்தாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் அவங்க கோயில் கட்டி கும்பிடணும். இப்படி ஒரு பிள்ளைய பெற்றிருக்கிறீங்களே. உங்க கோவம்லாம் என்னத்த சொல்றது, கோவம் வருது. இதில் இதில் காட்டி என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பிடிச்சி உள்ள போடுங்க சார். நான் போய் என் வேலையை பார்க்குறேன். பாய்.